எனக்கு ரொம்ப நாளாக இந்த சு வெங்கடேசன் ஏன்னு தெரியாமல் இருந்துச்சு. இன்னைக்கு தான் அதுக்கு அர்த்தம் தெரிஞ்சது. ரோஹிணி பேசும்போது இவர் வந்து குளத்தை எல்லாம் தூர்வாருவார்னு சொல்ல, மதுக்கூர் வந்து பாராளுமன்றத்தை இவர் சுத்தம் செய்வார்னு சொல்ல, எல்லா இடத்தையும் இவர் சுத்தம் செய்ய போறார் என்பதால் தான் சு வெங்கடேசன் என்பது இன்னைக்கு தான் எனக்கு முதல் முறையாக புரிஞ்சுது. நல்ல ஒரு சூழல் நண்பர்களே. நம்ம வந்து நல்லா சொன்னாங்க யுகபாரதி, அதாவது நம்ம நாட்டில் கொடுங்கோலாட்சி பார்த்தாச்சு, தர்மோகோலாட்சி பார்த்தாச்சு, வெங்கடேசன் மூலமாக ஒரு செங்கோலாட்சியை பார்க்க வேண்டும் என்பதுதான் அவருக்கு ஓட்டு போட வேண்டியதனுடைய அவசியம். ஒரு சில பேர் கேட்குறாங்க, அதை மட்டும் சொல்லி நான் விடைபெறணும். ஏன் சார் உங்களுக்கு ஓட்டு போடணும்? ttv Dinakaran நிற்கிறாரே, ஒரு ஓட்டு போடக்கூடாதா? கமலஹாசன் நிற்கிறாரே, ஓட்டு போடக்கூடாதா? சீமான் நிற்கிறாரே, ஓட்டு போடக்கூடாதா? இப்போ இருக்கிற இந்த மேலே ஒரு கீழே ஒரு ஜாடி, மேலே ஒரு மூடி, இல்லை மோடி, ஜாடி மோடி, புரிஞ்சுங்க. இதுக்கு ஓட்டு போடக்கூடாது சரி. ஏன் உங்களுக்கு போடணும்? இப்போ சீமானுக்கு போட்டு போகிறது, டிடிவி தினகரனுக்கு போடுறது, கமலஹாசன் போட்டால் என்ன இப்போ என்று சில இளைஞர்கள் கேட்குறாங்க. இதுக்கு மட்டும் சொல்லிட்டு விடை சொல்லிட்டு போனால் போதும் எனக்கு. ஏன் அப்படின்னா, இப்போ மருத்துவர் சிவராமன் மேடையில் இருக்கார். மாற்று மருத்துவம் பற்றி நிறைய தமிழ்நாடு முழுவதும் பேசக்கூடிய சிறந்த ஆளுமை. அது ஒன்று ஐயா நம்மாழ்வாருடைய பிறந்த நாள், அற்புதமான நாள் இந்த நாள். எனக்கு ஒரு புற்றுநோய் வந்துருச்சு இப்போ இந்தியாவுக்கு. அது தமிழ்நாட்டில் பரவி விரிந்து ஆடுது. அது ஒரு ரெண்டாவது கட்டத்துக்கு புற்றுநோய் வந்தாச்சு இப்போ. இதுக்கு சிகிச்சை செய்யணும். எப்படி செய்யலாம்? ஒரு சுக்கு கஷாயம் சாப்பிடலாமா? முடியாது. ஒரு மலர் மருத்துவம் பார்த்துருவோமா? முடியாது. தொடு சிகிச்சை செஞ்சுருவோமா? முடியாது. இதெல்லாம் தினகரன், கமலஹாசன், சீமான், புரிஞ்சுங்க. நான் யாரையும் குறை சொல்லலை, குற்றம் சொல்லலை. ஆனால் முத்துன ஒரு புற்றுநோயை ஒரு அறுவை சிகிச்சை செய்வதன் மூலம்தான் குணப்படுத்த முடியும் என்பதை புரிஞ்சுங்க. உண்மையாகவே கமலஹாசன் மீது அன்பு உள்ள நண்பர்கள் உங்களுக்கு சொல்றேன், மையத்துக்கு ஓட்டு போடாதீங்க. மய்யம் உயிரோடு இருக்கணும்னா நாங்க ஜெயிச்சாதான் மய்யம் கூட உயிரோடு இருக்கும், மறந்துடாத. நான் ஒரு மையமா சொல்றேன். நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில், மரியாதைக்குரிய தலைவர் கலைஞருடைய மகன் தளபதி தலைமையில், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளராக சு வெங்கடேசன் இருக்கிறார். கலைஞர் மாதிரி மதுக்கூர் சொன்னது மாதிரி மிகச்சிறந்த தமிழ் மேதை உட்கார்ந்திருந்த நாற்காலியில இன்னைக்கு கம்பராமாயணத்தை எழுதிய சேக்கிழார் உட்கார்ந்திருக்கார்.
இந்த அசிங்கத்தை சுத்தப்படுத்துறதுக்காக வேள்பாரியை நீங்கள் பாராளுமன்ற தமிழர்கள் அனுப்ப வேண்டும். அதிலும் மதுரைக்காரர்கள் மீது எனக்கு பயங்கர பொறாமை பொறாமை. ஏன்னா வெங்கடேசன் மாதிரி எழுத்தாளருக்கு ஓட்டு போடுகிற வாய்ப்பு உங்களுக்கு தான் கிடைத்திருக்கிறது என்பதை மறந்துடாதீங்க. யாரோ உங்க ஊரு ஒருத்தர் சொன்னாரா, மந்திரி ஒருத்தர், ஏன் அந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வேற ஆளே கிடைக்கலையா ஐயா, ஒரு எழுத்தாளர் தான் கிடைச்சாரா என்று யாரோ பேசுனதா சொன்னாங்க. உங்க ஊர்ல இருக்கிற ஒரு தலைவர் ஒருத்தர், தர்மகோல் தலைவர் தான் சொன்னதா சொன்னாங்க. நீ நல்லா புரிஞ்சுக்க, இந்த முறை சட்டம் பாராளுமன்றத்திற்கு பல்வேறு கட்சிகளில் எழுத்தாளர்கள் நிற்கிறார்கள் என்றால் அது எங்கள் அணியில் மட்டும்தான் என்பதை நீ தயவு செய்து விடுதலை சிறுத்தையிலிருந்து எல்லாத்தையும் சேர்த்தா நான் சொல்றேன். நீ என்ன புரிஞ்சுக்கணும்னா, அந்த புற்றுநோயை குணப்படுத்த ஒரு கத்தி தேவைப்படுகிறது. அறுத்த அந்த புற்றுநோயை பாராளுமன்றத்தை விட்டு தூக்கி வெளியில் எறியணும். அப்படி அமைய போகிற கத்திக்கு கைப்பிடியாக சு வெங்கடேசன் அருவாள் சுத்திய நட்சத்திர சின்னத்தில் மதுரையில் இருக்கிறார். தயவு செய்து தமிழர்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா வேள்பாரி நாவல் எழுதுறதுக்கு மட்டுமல்ல, இப்படி ஒரு நாவலை எழுதி வேள்பாரி எழுதியதன் மூலம் வெங்கடேசன் செய்த மிகப்பெரிய பணி என் பார்வையில், எங்கோ ஒரு பரம்புமலை காட்டில் கிடந்த பாரியை தமிழர்களின் வீட்டில் கொண்டு வந்து சேர்த்தவன் சு வெங்கடேசன் என்பதை மறந்துடாதீங்க. அந்த நன்றி உணர்ச்சிக்காக தமிழர்கள் பாராளுமன்றத்துக்கு போகணும், தமிழின் பெருமையை பேசணும். நேத்து இங்க இருக்கிற கோர்ட்டு தமிழுடைய பெருமையை பேசியிருக்கு. கோர்ட்டு தமிழர் பெருமையை பேசியதே தவிர இந்த கோர்ட்ல தமிழ்ல பேச முடியல, அதான் சிக்கல். கோர்ட்டு பேசுறது தமிழோட பெருமையை இங்க இருக்கிற ஹைகோர்ட்டு, ஆனால் தமிழ்ல பேச முடியல, பாராளுமன்ற தமிழ்ல பேச முடியல. இவைகளெல்லாம் பேச வைப்பதற்காகவாவது என் அருமை தமிழர்களே, நீ எந்த கட்சியாலும் இருந்துட்டு போங்க, அதிமுக இருங்க, நீங்க வேற விட வேற வேற கட்சிகளா இருந்துட்டு போங்க, seeman கட்சியில இருங்க, கமலஹாசன் கட்சியில இருங்க, எந்த கட்சியில இருங்க, எந்த கட்சியில் இருந்தாலும் மதுரையில் சு வெங்கடேசனுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு நான் விடைபெறுகிறேன். வாய்ப்பு கிடையாது.
தோழர்களுக்கு வணக்கம். இந்த மேடைக்கு வந்து நான் சு வெங்கடேசன் தோழரை ஆதரித்து பேசுறதுல எந்த ஆச்சரியமே கிடையாது. தோழர் சொன்ன மாதிரி நான் என்னை வளர்த்தது பொது உடைமை இயக்கம். இந்த இடத்திற்கு நான் வந்து நிற்பதற்கு காரணம் பொது உடைமை இயக்கம். டைஃபிலையும் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்க கலைஞர்கள் சங்கத்திலையும் கலை இலக்கிய பெருமன்றத்திலும் உருவாக்கப்பட்டவன் நான். அதனால் இந்த மேடையில் வந்து சூவே தோழருக்கு நான் ஓட்டு கேட்கறதுங்கிறது ஒரு நன்றி கடன். அது வந்து தனிப்பட்ட முறையிலையும் நன்றி கடன், அப்புறம் ஒட்டுமொத்த இந்தியாவும் கம்யூனிஸ்ட் இயக்கத்திற்கு பட்டிருக்கிற நன்றி கடன்.
தோழர்களே, இப்போ இந்த தொகுதிக்கு வந்து சூவே தோழர் வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருப்பது வந்து உண்மையிலேயே நாம் பெருமைப்படக்கூடிய விஷயம். பல தொகுதிகளில் இவெல்லாம் வேட்பாளரா அப்படின்னு நினைக்கக்கூடிய பல பெயர்களுக்கு மத்தியில் இவர் நம்ம வேட்பாளர் அப்படின்னு பெருமிதப்படக்கூடிய ஒரு மனிதராக சூவே தோழர் வந்து இங்கே இருக்கிறார். கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக தொழிற்சங்கத்தில், இலக்கிய பணிகளில், அரசியல் மேடைகளில், கள போராட்டங்களில் தனது வாழ்க்கையை முழுமையாக ஒப்பு கொடுத்த ஒரு பெரும் போராளி சூவே தோழர். காவல் கோட்டம் மாதிரி, வேல்பாதிரி மாதிரியான மிக அற்புதமான படைப்புகளை தமிழுக்கு கொடையாக வழங்கியவர். கீழடி விஷயத்தை வந்து இந்த உலகத்திற்கு உரக்கச் சொன்ன ஒரு தமிழன். ஏன்னா தமிழன்னா அதுதான். உத்தப்புரம் சுவர் பிரச்சனையில் தொடங்கி ஏராளமான பிரச்சனைகளுக்காக களத்தில் நின்று இந்த மக்களுக்காக ரத்தமும் சதையுமாக போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மானுடன். ஸோ அவருக்கு ஓட்டு போடலைன்னா அந்த ஓட்டு செல்லாத ஓட்டு. சுவேவுக்கு எதிராக விழுகக்கூடிய ஒவ்வொரு ஓட்டும் செல்லாத ஓட்டு தான். அப்புறம் வந்து மதுரைக்கு வந்து தோழர் தான் சரி. இதற்கு முன்பு இந்த மதுரை மண் வந்து சாதாரண மண் கிடையாது. இந்த மண் பொது உடைமை இயக்கத்தை ஊட்டி வளர்த்தெடுத்த மண். பி ராமமூர்த்தி என்ற மகத்தான தோழரை அரசியலில் உருவாக்கி அனுப்பிய மண். தமிழ்நாடு என்ற பெயர் மாற்ற மசோதாவுக்கு உரக்க குரல் கொடுத்த முதன்மையான குரல் பி ராமமூர்த்தியோட குரல் தான். அதாவது கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் குரல் தான். கே பி ஜானகி அம்மாள் என்ற மகத்தான தோழரை இந்திய ஜனநாயக வாலிபர் இந்திய ஜனநாயக மா மாதர் சங்கத்தை உருவாக்கிய அந்த மகத்தான தோழரை அவைக்கு அனுப்பிய இந்த மண். மோகன் தோழர், நன்மாறன் தோழர் போன்ற பெரும் தோழர்களை உருவாக்கிய இந்த மண் நிச்சயமாக சூவே தோழரின் குரலை டெல்லியில் ஒலிக்கவிடும். அதில் வந்து எந்த மாற்றமுமே கிடையாது. இந்த வரிசையில் அடுத்து சூவே தோழரின் குரல் தலைநகரத்தில் நம்முடைய குரலாக ஒலிக்கும். அதில் வந்து எந்த மாற்றமுமே கிடையாது. எனக்கு வந்து மோடி மேலே இருக்கக்கூடிய உச்சபட்சமான கோபம் என்னன்னா, ஏழை எளியவர்களுக்காகவே கட்டியமைக்கப்பட்ட இயக்கம் வந்து இந்த பொது உடைமை இயக்கம். ஆனால் எங்கள் எல்லா மேடையிலையும் ஒரு ஏழைத்தாயின் மகனை நம்மளை திட்டி திட்டி பேச வச்சுட்டாரே இந்த ஆளு அப்படிங்கிறத என்னுடைய மிகப்பெரிய கோபம். ஏழைத்தாயின் மகன்.
இந்த ஏழைத்தாயின் மகன் ஒவ்வொரு முறையும் அரசியல் என்ற விளக்கை தேய்க்கும் போதெல்லாம் அதானி என்ற பூதமும் அம்பானி என்ற பூதமும் அமித்ஷா என்ற பூதமும் கிளம்பி கிளம்பி வந்து இந்த மக்களை முழுங்கிட்டு இருக்கு. நான் சமீபத்தில் டெல்லி போயிருந்தப்போ சப்னம் அஸ்மி தோழரை சந்தித்தேன், டீஸ்டா தோழரை சந்தித்தேன். பெரும் பத்திரிகையாளர் சப்னம் அஸ்மி, சப்தர் அஸ்மியின் தங்கை ஹல்லா போல் என்ற வீதி நாடகத்தை டெல்லியில் அப்போது இருந்த அரசியல் பொறுக்கிகளுக்கு எதிரான ஹல்லா போல் என்ற நாடகத்தை வீதியில் நடத்த நடத்தும் போது பாதி நாடகத்தில் அடித்து கொல்லப்பட்ட பெரும் தோழன் போராட்டக்காரன் சப்தர் ஹஸ்மியின் தங்கை சப்னம் அஸ்மி இன்று அவருடைய வழியில் பத்திரிகையாளராக சமூக செயற்பாட்டாளராக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கக்கூடிய, இந்த மோடி அரசை எதிர்த்து வழக்குகளை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தோழர். அவரை சந்திச்சப்போ இந்த வழக்குகள் தொடர்ந்து வந்து இந்த ஊடகங்கள்ல மோடிக்கு எதிராக குரல் கொடுத்துக்கிட்டே இருக்குங்களே, உங்களுக்கு கௌரி லங்கேஷ் மாதிரி ஆயிடுங்கிற பயம் இல்லையா அப்படின்னு கேட்டேன். இல்லை, நிச்சயமாக அந்த அச்சம் எங்களை போன்ற எல்லாருக்குமே இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் நான் உயிரோட இருக்கேன், திரும்பவும் இந்த ஆட்சி வந்துருச்சுன்னா நிச்சயமாக நாங்கள் படுகொலை செய்யப்படுவோம் அப்படின்னாரு. இது வந்து சப்தரஸ்மியின் குரல் மட்டுமல்ல, திரும்பவும் மோடியின் ஆட்சி வந்தால் இந்தியாவில் ஒட்டுமொத்தமாக கருத்துரிமை என்பது முற்றிலுமாக நசிக்கப்படும். இன்னும் பல கொலைகள் அரங்கேறும். அந்த கொலைகளில் நம்முடைய உயிரும் இருக்கிறது அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். தோழர்களே, இன்றைக்கு இந்தியா முழுவதும் ஒரு பெரும் அச்சம் இருளை போல பரவி இருக்கிறது, கண்கூடாக பரவி இருக்கிறது. தமிழ்நாடு வந்து மிக மோசமான ஒரு இடத்தை அடைந்திருக்கிறது, மிக மிக மோசமான ஒரு இடத்தை அடைந்திருக்கிறது. இந்த இபிஎஸ் ஓபிஎஸ் என்ற இரு இரண்டு அடிமைகளின் கைகளில் மிக மோசமான ஒரு இடத்தை நமது தமிழ்நாடு அடைந்திருக்கிறது. இன்னைக்கு வந்து முகிலன் என்ற ஒரு போராளி காணாமல் போய் இத்தனை நாள் கழிச்சு ஒரு மாதத்திற்கு பிறகு காவல்துறை நோட்டீஸ் ஒட்டுது, காணவில்லை அப்படின்னு ஒரு நோட்டீஸ். முகிலன் காணவில்லைங்கிறதா நமக்கு முப்பது நாளைக்கு முன்னாடியே தெரியுமேடா. முப்பது நாளைக்கு பிறகு வந்து நோட்டீஸ் ஒட்டி இத்தனை கட்டம் போட்ட சட்டை போட்டிருந்தாரு இவர், இந்த நேரத்தில் இங்கே போனார் அப்படிங்கிற ஒரு நோட்டீஸை கொடுக்கக்கூடிய ஒரு பலவீனமான ஒரு காவல்துறையும் ஒரு அரசும் மிக மோசமாக நம்மை நம்முடைய இயற்கை வளங்களை சுரண்டி கொண்டு சாதிய ரீதியில் மதவாத ரீதியில் நம்மை பிரித்து கொண்டு பெரும் ஒரு ஒரு போர் சூழலை இங்கே உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த பாசிஸ்டுகளுக்கு எதிராக பொது உடைமை இயக்கத்தை தவிர ஒரு சரியான ஆல்டர்னேட்டிவ் நிச்சயமாக கிடையாது. அதன் பிரதிநிதியாக இந்த மண்ணில் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கக்கூடிய சுவே தோழருக்கு உங்களுடைய ஒவ்வொரு வாக்கையும் அருவாள் சுத்தியல் நட்சத்திரம் சின்னத்தில் நீங்கள் பதிவு பண்ண வேண்டும். அது வந்து இந்த ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கான நம்முடைய முதல் கடமையாக நான் நினைக்கிறேன். நம்முடைய ஒவ்வொரு ஓட்டையும் அருவாள் சுத்தியல் நட்சத்திரம் சின்னத்தில் சு வெங்கடேசன் தோழருக்கு அளித்து மதுரையை மீட்போம், தமிழகத்தை மீட்போம், இந்தியாவை மீட்போம், ஜனநாயகத்தை மீட்போம். லால் சலாம்.